ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. நம் பிறப்பு ஜாதகத்தின்படி 7ஆம் இடத்தில் அமர்ந்த கிரகமே நமது வாழ்க்கை துணையை அமைச்சு தருதுங்க. அல்லது வாழ்க்கை துணை அமைவதை தடை செய்து திருமணம் என்கிற இல்லற பந்தத்தில் ஈடுபடும் போதே ஒரு மனிதனின் கர்மா முழு வீச்சில் செயல்படுதுங்க. வினை இல்லாமல் விளைவு இல்லை. ஜாதகரின் வினைப்பதிவில் உள்ள சுபகர்மா நல்லதை நடத்தும், ஒரு குற்றம் நல்லதை தடுக்குங்க. அதன் அடிப்படையில் ஜாதகரின் 21 தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியமே உரிய வயது திருமணம், காலம் தாழ்ந்த திருமணம் அல்லது திருமணமே நடக்காத நிலையையும் தீர்மானிக்குதுங்க. மனிதர்களுக்கு மன உளைச்சலை தருவதில் திருமணமும் திருமண வாழ்க்கையும் பெரும் பங்கு வகிக்குது. பொதுவா 7ஆம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தால் உரிய பருவத்தில் திருமணம் நடக்குங்க. 7ஆம் இடத்தில் கிரகங்கள் நின்றால் திருமணத்திற்கு முன்பு அல்லது பின்பு சில அசௌகரியங்கள் ஏற்படுது. பெண்களுக்கு காலாகாலத்தில் திருமணம் ஆகாமல் தாமதப்பட்டு கொண்டே இருந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு காரணத்தினால் திருமணம் தடைபெற்று நின்றாலோ அத்தகைய பெண்கள் நான் சொல்லும் பொருட்களை ஒரு வியாழக்கிழமை அன்று காலையில் குளித்து முடித்த பின் சேகரிக்கணுங்க. ஃபர்ஸ்ட் விரலி மஞ்சள் 7 எடுத்துக்கோங்க, கொட்டைப்பாக்கு 7 எடுத்துக்கோங்க, அச்சு வெல்லம் 7 எடுத்துக்கோங்க, மஞ்சள் தடவப்பட்ட பூணூல் 7 எடுத்துக்கோங்க, மஞ்சள் பூக்கள் 7 எடுத்துக்கோங்க, கொண்டைக்கடலை 70 கிராம் வாங்கிக்கோங்க, காசு அதாவது ஒரு ரூபாய் நாணயம் 7 எடுத்துக்கோங்க, மஞ்சள் துணி 70 சென்டிமீட்டர் வாங்கிக்கோங்க. சேகரித்த பொருட்களை வீட்டிற்குள் கொண்டு வந்து சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் இருக்கும் போட்டோ அல்லது படத்தின் முன்பு வைத்து திருமண தடைகள் நீங்கி எனக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என்று மனசுக்குள்ள வேண்டிக்கோங்க. மனதிற்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட தொகையை காணிக்கையாக அளிப்பதாக தெய்வத்திடம் வேண்டிக் கொள்ளணுங்க. பின் நான் சொன்ன பொருட்களையும் காணிக்கை தொகையையும் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி யாருக்கும் தெரியாத ஒரு மறைவிடத்தில் வைக்கணும். தொடர்ந்து 40 நாட்கள் சிவனையும் பார்வதியையும் உங்கள் வீட்டிலேயே வழிபடலாங்க. அப்படி வழிபடும் போது உங்களுடைய எண்ணம் நிறைவேற அருள் புரியுமாறு வேண்டிக் கொள்ளணும். 40ஆம் நாள் குளித்து முடித்த பின்பு சிவனும் பார்வதியும் இருக்கும் கோவிலுக்கு சென்று வழிபட்டு பின் அந்த மஞ்சள் துணியில் கட்டி வைத்திருக்கும் பொருட்களையும் காணிக்கையையும் கோவில் பூசாரிக்கு தானமாக கொடுக்கணுங்க. இப்படி செய்வதால் உங்களுக்கு 48 நாட்களில் திருமணம் கைகூடுவது உறுதி. இது பெண்களுக்கு மட்டுமே உரிய பரிகாரங்க. அடுத்த வீடியோவில் ஆண்களுக்கான பரிகாரத்தை சொல்றேன். இதை கடைபிடிச்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு 48 நாட்களில் உங்களுக்கு திருமணம் கைகூடுங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.